தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா. தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா. இருதயம் அடிக்கடி இறந்தது என்பேனா, என் கதை எழுதிட மறுக்குது என் பேனா. இருதயம் அடிக்கடி இறந்தது என்பேனா, என் கதை எழுதிட மறுக்குது என் பேனா. ஸ்ருதியும் லயமும் ஒன்று சேர தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா. உலக வாழ்க்கை நடனம் நீ ஒப்பு கொண்ட பயணம், அது முடியும் போது தொடங்கும், நீ தொடங்கும் போது முடியும். உலக வாழ்க்கை நடனம் நீ ஒப்பு கொண்ட பயணம், அது முடியும் போது தொடங்கும், நீ தொடங்கும் போது முடியும். மனிதன் தினமும் அலையில் அலையும் குமிழி, தெரியும் தெரிந்தும் மனமே கலங்காதிரு நீ. மனிதன் தினமும் மலையில் அலையும் குமிழி, தெரியும் தெரிந்தும் மனமே லலலா லலலா. தாளம் இங்கு தப்பவில்லை, யாரு மீதும் தப்புமில்லை, கால்கள் போன பாதை எந்தன் எல்லை. தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா. இருதயம் அடிக்கடி இறந்தது தருகிறதோம் தருகிறதோம் தருகிறதோம், என் கதை எழுதிட மறுக்குது ஆ ஆ ஆ. தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா. பழைய ராகம் மறந்து நீ பறந்ததென்ன பிரிந்து, இரவுதோறும் அழுது என் இரண்டு கண்ணும் பழுது. பழைய ராகம் மறந்து நீ பறந்ததென்ன பிரிந்து, இரவுதோறும் அழுது என் இரண்டு கண்ணும் பழுது. இது ஒரு ரகசிய நாடகமே, அலைகளில் குலுங்கிடும் ஓடம் நானே. இது ஒரு ரகசிய நாடகமே, அலைகளில் குலுங்கிடும் ஓடம் நானே. பாவம் இங்கு பாவம் இல்லை, வாழ்க்கையோடு கோபம் இல்லை, காதல் என்னை காதலிக்கவில்லை. இடுப்பில் உள்ள மடிப்புக்குள்ள மாட்டிக்கிட்டே மானே, அதுக்குத்தானே இழுத்து இப்போ போத்திக்கிட்டே நானே. ஹே மொட்டு உடம்ப தொட்டு திறக்கும் தேதி ஒன்று சொல்லு சொல்லு, கட்டி பிடிச்சா புயல் அடிக்கும் இப்போ கொஞ்சம் தள்ளி நில்லு. அழுக்கி குலுக்கி என் மனச கொள்ளையடிக்கிறியே, விரட்டி விரட்டி பெண் மனசில் கிளி பிடிக்கிறியே. சூடேறி போகாம ஆத்து பக்கம் வாடி, சிக்கி முக்கி உய்யாலா சிக்கி கிட்டாலா.
வத்தி குச்சி இல்லாம பத்தி கிட்டாளா, மச்சாங்கிட்ட முந்தானைய தந்து வப்பாளா, முந்தானைய தந்து புட்டு சும்மா நிப்பாளா. மஞ்ச உடம்பு செவந்திருக்கு மாமா ஒன்ன பார்த்து, எனக்கு இப்போ வேர்த்திருச்சு மச்சான் ஒன்ன பார்த்து. ஹே பட்டு உடலில் பட்டு தெரிக்கும் மின்னல் ஒன்று துள்ள துள்ள, வெக்கம் துடைக்க விளக்கணைக்க ஜன்னல் கண்ணை மூடி கொள்ள, வெத்தலைய போடாமத்தான் உதடு செவக்கணும், பத்து நாள் கழிச்சு தாண்டி கதவை திறக்கணும், பூ மாலை மாத்தாம வேணா மாமா ஜாலி. சிக்கி முக்கி உய்யாலா சிக்கி கிட்டாளா, வத்தி குச்சி இல்லாம பத்தி கிட்டாளா, மச்சாங்கிட்ட முந்தானைய தந்து வப்பாளா, முந்தானைய தந்து புட்டு சும்மா நிப்பாளா. பல நாள் பசி இருக்கு விருந்து வப்பாளா, பல நாள் பசி இருக்கு விருந்து வப்பாளா, கேட்டா கொடுப்பதற்கு புல்லா வைக்கோலா, விலகாதே விடமாட்டே மச்சான் வேறோராளா. சிக்கி முக்கி உய்யாலா சிக்கி கிட்டாளா, வத்தி குச்சி இல்லாம பத்தி கிட்டாளா. பக்கத்துல வாழும்போது உன்னருமை தெரியல, உன்னருமை தெரியும் போது பக்கம் நீ இல்லை. தன்னந்தனி படகு போல தத்தளிக்கும் வாழ்க்கை போல, தண்டனைகள் ஏதுமில்லை இந்த மண்ணுல. நீரிலே பூத்தாலும் பூக்களின் வாசங்கள் தண்ணியிடம் சேர்வதில்லையே, என்ன விதியோ. அன்பிலே அன்பிலே இந்த மனம் வாடுதே, கண்ணிலே ஈரம் சேருதே, கல்லிலே பூவும் பூக்குதே. காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கை தான் அடையார் சொல்ல கூடும்.